Varahi Illam vloger. நம்ம ஆஷாட நவராத்திரியோட பதிவு தான் பார்க்குறோம். ஆஷாட நவராத்திரி முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகிட்டாலும் நம்ம வீட்டில் நடந்த நவராத்திரியோட இதை வந்து அப்டேட் வந்து நான் உங்களுக்கு கொடுக்க மறந்துட்டேன், கொஞ்சம் வேலை பிஸினால மன்னிச்சுக்கோங்க. முதல்ல நம்ம வீட்டில் வந்து ஆஷாட நவராத்திரி வந்து 11 நாட்களாக 12 நாட்களாக நடந்துச்சு. முதல் நாள் வந்து பிள்ளையார் பூஜையை தான் நீங்கள் மொத மொத பார்த்தீங்க. இது வந்து அவங்களோட அலங்காரம், திருவிழா அலங்காரம். என்னால் எவ்வளோ எளிமையாக முடியுமோ அவ்வளோ எளிமையாக ஆஷாட நவராத்திரி திருவிழா அலங்காரம் செஞ்சுக்கிட்டேன். வீடியோ கொஞ்சம் குவாலிட்டி வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது, கொஞ்சம் மன்னிச்சிக்கோங்க. இந்த வாட்டி அடுத்த வாட்டி நான் உங்களுக்கு வந்து இன்னும் சிறப்பாக கொடுக்குறேன். இது மொதல் நாள் பூஜை ஏற்பாடெல்லாம் நடந்தது. அம்பாளுக்கு என்னென்ன மாலை, 5 விதமான பூ சாத்தின அன்னைக்கு. வாராகியோட எந்திர கோலம், அதுக்கப்புறம் வாராகிய கலசத்தில் ஆவாகன பூஜை, அப்புறம் விக்கிரகமாக அதுக்கு பின்னாடி வந்து படமாக வச்சுருந்தேன் வாராகி அம்மனை. அவளுக்கு திருவிழா கோலத்தில் தான் அந்த 9 11 12 நாட்களும் நடந்தது. வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ திருப்பி திருப்பி பார்க்குற மாதிரி இருக்கும், அப்பப்போ இது மாதிரி இருக்கும். இது வந்து ரீல்ஸ்க்காக எடுத்தது, அதனால அது அப்படி இருக்குது. நான் வந்து வீடியோவுக்காக எடுக்க கிடையாது. இது வந்து வாராகி அம்மனை அழைச்சிட்டு வர்றப்ப அந்த கோலம் போட்டு அமர்த்தினது. அதுக்கப்புறம் வாராகி அம்மனுக்கு முதல் நாள் பூஜை அன்னைக்கு மலர்கள்லாம் போட்டு இப்படி தான் முதல் நாள் சிம்பிளாக மிக எளிமையாக இருந்தாங்க, ஏன்னா நேரம் இல்லாத காரணம். இது ரெண்டாவது நாள் பூஜை. இது ரெண்டாவது நாளோட அந்த கும்பத்தை வந்து இடம் பத்தலை சொல்லிட்டு நான் ஓரமாக நவுத்தி வச்சுட்டு, இது ரெண்டாவது நாளோட அம்பாள் சூலாயுதத்தோட காட்சி கொடுத்தாங்க. அம்பாளும் அதே மாதிரி சூழ அலங்காரத்தோட பார்க்குறீங்க இப்போ. அது ரெண்டாவது நாளில் வந்து அம்பாள் கும்ப கலசம் வந்து இடைஞ்சலாக இருந்தனால இதை வச்சுட்டு, இது மூணாவது நாள் அலங்காரம். சிவலிங்கத்தை அணைஞ்ச மாதிரி அம்பாள் வந்து சிவபூஜை செய்கிற மாதிரி. வாராகிக்கு சிவாயை நமகன்னு ஒரு நாமம் இருக்குது. இது வந்து சிம்மத்து மேலே ஏறி பவனி வர்ற வாராகி அம்மனா. நாலாவது நாள் அம்பாளுக்கு இந்த அலங்காரம் செஞ்சு சிறப்பாக அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணேன். வீட்டில் இருந்த சிங்க பொம்மையை வச்சு அவள் அந்த சிங்கத்தில் பவனி வர்ற மாதிரி என்னோடய கற்பனையிலையும் அம்பாளும் சந்தோஷமாக வந்து எழுந்தருளி இந்த பூஜைகள் நல்லா சிறப்பாக நடந்தது. கனகாமரம் பூ தான் தினமும் சாத்திகிட்டு இருந்தா. 3 நாளைக்கு கனகாமரம் பூ தினமும் இருந்துச்சு. இது நாலாவது நாள், இது அஞ்சாவது நாள் பஞ்சமி. சிம்மத்தில் அமர்ந்தது தான் நாலாவது நாள். இது அஞ்சாவது நாள் பஞ்சமி. வேப்ப மாலையெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு அம்பாள் மாதுளை முத்துக்களால் அன்றைக்கி அலங்கரிச்சிருந்தாங்க தஞ்சை பெரிய கோயிலில். அது மாதுளை முத்துக்களால் அலங்கரிக்காமல் அந்த பிங்க் முகம், அந்த மாதுளை கலரோட பிங்க் கலர் வந்து முகத்தில் வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தேன். அது அஞ்சாவது நாள் பஞ்சமி வேப்ப மாலை போட்டிருந்தா.
பூ கிடச்சப்ப அம்பாளுக்கு பூ சாத்தினா, பூ இல்லாதப்போ கூட மிக எளிமையாக. ஆனால் அர்ச்சனைகள் சஹஸ்ரநாமங்கள்லாம் கும்பகத்தில் நடந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. திருவிழா அந்த கும்பகலசத்துக்கு நடந்துட்டு தான் இருந்துச்சு. இது ஆறாவது நாள். அம்பாள் வந்து வாராகி உக்கிரவாராகியாக காட்சியளித்த நாள். ஒரு மண்டை ஓட்டு மாலை பிடிச்சிக்கிட்டு கையில் அக்னி ஏந்திக்கிட்டு ஒரு சூலாயுதம் வந்து மகிஷனோட தலை மேலே இருக்கிற மாதிரி வாராகி விச்சுக்கரனை தான் அழிச்ச மாதிரி இது. ஆனால் எரும மாட்டு தான் நம்மளுக்கு ஸ்நாக்காக வந்துச்சு. அதனால எரும மாட்டு தலையை வச்சு மகிஷமர்த்தினியும் கூட சொல்லலாம், மகிஷ வராகின்னு கூட சொல்லலாம். அம்பாள் மகிஷ வாகனத்துலேயும் பவனி வர்றவ தான். பாருங்க, நல்லா கற்பூரம் ஏற்றி அன்னைக்கு கொஞ்சம் உக்கிரகமாகவே இருந்தால் என்னால் முடிஞ்ச கற்பனையில் நான் செஞ்சது. அன்றைக்கும் அம்பாள் வேப்பில மாலை தான் சாத்தியிருந்தா. இது ஆறாவது நாள். படைவீட்டு அம்மனா அம்பும் வில்லும் என்னோடய கற்பனையில் செய்யப்பட்டது. என்னால் எவ்வளோ செய்ய முடிஞ்சதோ அதை செஞ்சு வச்சேன். இது படைவீட்டு அம்மன் அலங்காரம். சாரி, இது படைவீட்டு அம்மன் வந்து ஏழாவது நாள். ஆறாவது நாள் தான் வந்து நம்ம உக்கிரவாராகி. எட்டாவது நாள் வந்து நடராஜரோட ஒரு ஆணி என்னமோ திருமஞ்சனம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரியே வாராகி நடனமாடினா நடராணி, வாராகி நடராணின்னு பேர். வாராகி நடனமாடினா எப்படி இருக்கும்ன்ட்டு அது வந்து சிவன் மாரி, அம்பாள் வேறு சிவன் வேறு இல்லைல்ல, அதனால் ஒரே மாதிரி அம்பாளுக்கு அலங்காரம் என்னால் முடிஞ்ச வகையில் கை கால்களில் வச்சு செஞ்சேன். அதுலேயே அம்பாள் வந்து சிவபெருமான் வந்து ஒரு இதில் வந்து அக்னி ஏந்திருப்பார்ல, அந்த மாதிரி அவ்வளோ அம்சமாக இருந்துச்சு அன்றைக்கி. அன்றைக்கி மொட்டு மாலை சாத்தியிருந்தாங்க அம்பாள். ரொம்ப விசேஷமாக அழகாக இருந்தாங்க. இது எட்டாவது நாள். போன வாட்டி சில பேர் பேசியிருந்தாங்க, நடராஜரை வராகியால் அலங்காரம் பண்ண முடியாது, நம்ம மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். இது ஒன்பதாவது நாள் கருமாரி அம்மன் அலங்காரம். நாகம் குடைபிடிக்க சாம்பல் நிறத்தில் முகம், கையில் கத்தி, குமுகச்சிமிழ் அதெல்லாம் ஏந்தி அம்பாள் வந்து காட்சியளிச்சாங்க. அன்றைக்கி படையலாக கூழும் மாவிளக்கும் தான் போட்டு பூஜை பண்ணியிருந்தேன்.
ஆடி வரத்துக்கு முன்னாடியே கூழும் மாவிளக்கும் ஏற்றுக்கிட்டா எங்கள் அம்மா வராகி. இந்த மாவிளக்கு போட்டு பூஜை பண்ணியிருந்தேன் சொன்னால, அது மாவிளக்கு தான். 10 மாவிளக்கு வரிசையாக போட்டு நான் பூஜை பண்ணியிருந்தேன். அம்சமாக இருக்காங்களா வராகி, எப்படி இருக்காங்க? இந்த 9 நாள் அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இது வந்து 10வது நாள் விஜயதசமி அன்றைக்கி வந்து மொதல் பூஜை வந்து நார்மலாக எப்பயும் போல் 9 மணி, 8 மணிலேருந்து 9 மணிக்கு செய்கிற பூஜை வந்து கும்பத்துக்கு நடைபெற்றுச்சு. இரவு 12 மணிக்கு வராகிக்கு மகா அபிஷேகம், மகா தீபாராதனை, புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டு மகா பூஜை நடந்தது. அதுக்கு முன்னாடி அம்பாள் தவகோலத்தில் இருந்தால் வந்து கும்ப பூஜை நடந்தப்ப 12 மணிக்கு மஞ்சள் காப்பு சாத்தி அபிஷேகம், மகா அபிஷேகம் நடந்தது. பல வகையான அபிஷேகங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அம்பாள் வந்து புஷ்ப அலங்காரத்தில் காட்சி கொடுத்தா. மல்லிப்பூவாலேயே சட்டை போட்டுக்கிட்டு, பாவாடை போட்டுக்கிட்டு, மாலைகள்லாம் ஏந்திக்கிட்டு, ரோஜா பூ மாலை, செவ்வரளி பூ மாலை அதெல்லாம் ஏந்திக்கிட்டு அம்பாள் அருள் புரிஞ்சாங்க. ஸோ ரோஜா பூ மாலை இல்லை, செவ்வரளி பூ மாலை. பின்னாடி வந்து மொட்டு மாலை ஒன்று சாத்திக்கிட்டாங்க அம்பாள். அன்றைக்கி முழுக்க அம்பாளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. இந்த பூஜை முடிக்கிறதுக்கு அன்றைக்கி விஜயதசமி அன்னைக்கு மணி 2, 2:30 கூட ஆயிடுச்சு. அன்னைக்கு இரவு 8 to 9 மணிக்கு நம்மளோட 11வது நாள் பூஜை வந்து ஊஞ்சல் ஆட்டம். அம்பாளை ஊஞ்சல் அமர்த்தி ஊஞ்சல் ஆட்டம் ஆடணும். சந்தன மல்லிகை பாட்டு கேட்டிருப்பீங்களா? அந்த மாதிரி மல்லிகைப்பூ நிறையா வாங்கி வச்சு அம்பாளுக்கு சந்தன மல்லிகையோடு சேர்த்து பூஜை பண்ணோம். மல்லிகை பாருங்கள் இவ்வளோ நிறையா இருக்குன்னு. நிறைய மலர்களை சாத்திக்கிட்டா அன்னைக்கு. மல்லிகையிலே தோரணம் போட்டு அம்பாள் வந்து ஊஞ்சலில் அமர்ந்தா. நல்லா புடவெல்லாம் கட்டி நல்லா பூ மாலை, செவ்வரளி பூ மாலை, எல்லா மாலையும், இந்த செவ்வரளி பூ மாலைலாம் புதுசு திருப்பி மறுபடியும் வாங்கினது. நந்தியாவட்டை பூ அதெல்லாம் கட்டி போட்டு அம்பாள் அவ்வளோ அழகாக கொலுசெல்லாம் போட்டுக்கிட்டு நகைகள் எல்லா நகைகளும் அணிஞ்சிக்கிட்டு கிரீடம் அணிஞ்சிக்கிட்டு திருமாங்கல்ய சரடு அன்றைக்கி ஒரு நாள் அணிய வச்சு அம்பாளுக்கு ஊஞ்சல் ஆட்டம் நடந்தது. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு பார்க்க ஊஞ்சல் ஆட்டம். பார்க்குறவங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம கூட தொடர்ந்து வாங்க. வராகி இல்லத்தில் என்னென்ன அப்டேட் நடக்குதுன்னு உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கு. கடைசியாக இறுதியாக இடும்ப பூஜைன்னு சொல்லி காவல் தெய்வத்துக்கு மல்லிப்பூ மாலை சாத்தி அசைவ படையல் போட்டு, எங்கள் வழக்கப்படி அசைவ படையல் போட்டு பூஜை முடிஞ்சு நல்லபடியாக அந்த 12 நாள் திருவிழாவும் முடிஞ்சு அதுக்கப்புறம் அம்பாள் சாதாரண நிலைமைக்கு திரும்பிட்டாங்க. நன்றி.